Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஜிண்டால் ஸ்டா. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 871ன்னு ப்ரைஸை டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் 692ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்டில் தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபி சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பை சொல்லியிருக்கிறாங்க. ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 67.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 12.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. 60 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து 2 பாயிண்ட் குறைஞ்சு 13.9ங்கிற லெவலில் இருக்குது. எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்கை 0.74% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஐஎஸ் ஹோல்டிங்கை 40.40% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு தெரியக்கூடிய ஃபிகர்ஸ் என்னன்னாக்கா 715க்கு கீழே உடச்சா அப்படின்னு சொன்னால் 634லேருந்து 581க்கான ஒரு சப்போர்ட் ரேஞ்ச் இருக்குது. அதுக்கப்புறம் 715 உடச்சா 823, 959, அதுக்கப்புறம் 1066க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இதை சார்ட்டில் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். அவன் 715ஓட ரிட்டர்ன் ஆகியிருக்கிறான், கீழே கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். இப்படியே கீழே வந்து அவன் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்கா 634 டு 638 ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டு, 581 டு 584 ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டு, அதுக்கடுத்து தேர்ட் சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது 561ஆக இருக்குது. மாறா இவன் இங்கே எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுத்துட்டு 715 பிரேக் பண்ணும்போது first resistance point 756 to 763, second resistance point 819 to 823, third resistance point 954, fourth resistance point 1066 அப்படிங்கிற லெவலில் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்தது. நான் சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்கள், நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.